ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், விநாயகர் சதுர்த்தி அப்படின்றத நம்ம பேசும் பொழுது முழுமுதற் கடவுளான விநாயகரை நம்ம வீட்டுக்கு அழைக்க போகிறோம். அப்படி அழைக்கும் பொழுது அவருக்கு தேவையான மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன நம்ம இல்லத்திற்கு வாங்கலாம்? நீங்கள் முன்கூட்டியே சொன்னீங்கன்னா மக்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகி அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. எது வாங்குவது சிறப்பு?
கண்டிப்பா. பொதுவாமா விநாயகர் அப்படின்னாலே கேதுவுக்குரிய தோஷத்தை நீச்சப்படுத்துறவர் அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு சில குறிப்பிட்ட பொருள் விநாயகர் சதுர்த்தியில வாங்குறது நம்மளுடைய உடம்போடு ஒன்றி பயணிக்கிற பொருளாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்
அதில் குறிப்பாக என்னை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அன்றைக்கு வந்து வெள்ளி வாங்குவது சிறப்பு.
ம். ஓ, அன்றைய தினமே.
அன்றைய தினம் வந்து வெள்ளி வாங்குவது சிறப்பு.
ம்
என்ன மாதிரி வெள்ளியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னா, ஒன்று குட்டியாக சின்னதாக வெள்ளி விநாயகர் வாங்கி அவரை வழிபட்டால் கடன் தீரும்.
ம்
நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். குட்டி விநாயகர், உடனே போய் பெருசாக தூக்கிடப்படாது.
ம். பெருசு. ம்.
ஒரு 3 இன்ச் அளவு வந்து அதிகபட்சம் வெள்ளி விநாயகர் வாங்குறது ரொம்ப நல்லது.
சின்னதாக வெள்ளி விநாயகர்.
அதை விட்டுட்டோம் அப்படின்னா வெள்ளி காப்பு, இப்போ நம்ம கையில் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து வெள்ளி காப்பு வாங்குறது ரொம்ப நல்லது.
ம். ஆமாம், அந்த மாதிரி. ம்.
அதில் வந்து இந்த மாதிரி வளையல் மாதிரி தான் இருக்கணுமே தவிர அதில் பிளவு இருக்கக்கூடாது.
அதுதான் கேட்டேன். ஏன்னா செயின் மாதிரி நிறைய இப்போ பிரேஸ்லெட் டைப்.
அது வந்து கேது, கயிறு மாதிரி சங்கிலி மாதிரி இருக்கிறது கேது, வளையல் மாதிரி இருக்கிறது ராகு.
ஆ, ஓகே. கேது. ம். ராகு. ம்.
இப்போ கேதுவை நீச்சப்படுத்தணும்னா வளையம் போடணும்.
ம்.
அதே போல ராகுவை நீச்சப்படுத்தணும்னா கயிறு கட்டணும்.
கயிறு. ம்
இப்ப பேய் பிசாசு கெட்டது எல்லாமே ராகு. இப்ப அவரை கட்டுப்படுத்த என்ன பண்ணுவாங்கன்னா, முடிச்சு கயிறு போட்டு கையில வந்து முடி கயிறுன்னு கட்டுவாங்க.
ம் ம். கட்டிப்பாங்க. ஆமாம்.
இது வந்து கையில இறுக்கி கட்டும் பொழுது கேது அங்க என்ன, ராகு என்ன ஆயிடுவார்னா அங்க நீச்சம் ஆயிடுவார், கேது வந்து உச்சம் ஆயிடுவார்.
நீச்சம்.
அப்போ இந்த நமக்கு இந்த ஃபிளெக்சிபிலிட்டி பார்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ராகு கேது ஆளுமை செய்யற இடம்.
ம் ம்.
அப்ப என்னன்னா, இங்க கயிறு கட்டும் பொழுது எந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகுது? ராகு நீச்சமாகி கேது வந்து உச்சமாகுது.
ராகு. கேது வந்து ம் ம்.
வளையம் போடும் பொழுது என்ன நடக்குது? கேது நீச்சமாகி ராகு ஆக்டிவேட் ஆகுது.
ராகு உச்சம். ம்
ஏன் நான் இந்த இடத்துல வளையம் போட சொல்றேன், அதுவும் வெள்ளி வளையம் ஏன் போட சொல்றேன்? வெள்ளி என்பது சுக்கிரன், வளையம் என்பது ராகு. இதை வந்து கண்டிப்பா இஸ்லாமியர்கள் நிறைய பேர் போட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். வெள்ளி பொருளை அவங்க விரும்பி அணிவாங்க, காப்பு கண்டிப்பா போடுவாங்க. அவங்களுடைய வழிபாட்டு முறையே சுக்கிரன் ராகு தான்.
ம்
வெள்ளிக்கிழமை கரெக்டாக சுக்கிரஹோரையில் அந்த வழிபடுறது, அந்த டைம்ல பிரியாணி திங்கிறது, அரேபியன் கண்ட்ரீஸ்ல எல்லாமே இதை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம்
இதுக்கு ரீசனே என்ன அப்படின்னா, சுக்கிரனை அதிகமாக வசீகரிக்கிறதுன்னு அர்த்தம்.
ம் ம்.
அதாவது ஆசை வளரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஆசையே இல்லாமல் பற்றே இல்லாமல் இருக்காருன்னா அவர் கையில் ஒரு வெள்ளிக்காப்பு வாங்கி போட்டால் போதும்.
ஓ,
அவருக்கு வந்து பற்றே சுத்தமாக வரலன்னா அவர் கையில் கண்டிப்பாக நிறைய கயிறு கட்டியிருப்பார் விதவிதமாக. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் கயிறு, சகப்பு கயிறு, பச்சை கயிறு.
சிவப்பு கயிறு. ஆமாம்,
இது எல்லாமே என்னன்னா அது எதிர்மறையின் வெளிப்பாடு தான். இவர்களுக்கு வந்து பெரும்பாலும் ஆசைகளை பற்றி ஒரு பெரிய அபிப்பிராயமே என்ன பண்ணாதுன்னா இருக்காது.
இருக்காது.
ஆனால் வளையம் போட்டால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசைகளுமே தோன்றும். அப்பதான் மேம்படக்கூடிய நிலை இருக்கும். ஆனால் இந்த வளையம் யாரு போடணும்னா 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான். ஏன் சொல்ல வரேன்னா, சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை, உடல் இச்சை, காதல் இதுக்கெல்லாம் உரிய கிரகம்.
18 வயசுக்கு மேற்பட்டவர்கள்
இது பள்ளி கல்வியில் இருப்பவர்கள் பெரும்பாலும் போடுறதை என்ன பண்ணிக்கணும்னா நிறுத்துக்கணும்.
தவிர்த்துடணும்,
ஏன்னா அந்த வயசுல இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, தோன்றக்கூடாது. இளமையில் சுக்கிரன் இருந்தால் அது வந்து பிரச்சனை. அதனால 18 வயதுக்கு மேல, 23 வயசுக்கு மேல உள்ளவர்கள் தான் இதுக்கு ட்ரை பண்ணணும். வீட்டு பிள்ளைகளுக்கு இதை நீங்க என்ன பண்ணக்கூடாது, வாங்கி போட்டுற கூடாது.
போடக்கூடாது.
அது போல வீட்டோடைய பெண்மணிகள் வளையல் நார்மலாகவே கடைகளில் வெள்ளி வளையல் கிடைக்கும்.
ம்
அது வந்து டிசைன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் பிளைனாக, இப்போ ஒரு கண்ணாடி வளையல் எப்படி நீங்கள் போடுறீங்களோ அது போலவே பிளைனாக வளையல் இருந்தால் ஒவ்வொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா 4 4 எண்ணிக்கையில், அதுவும் சுக்கிரன் ராகு தான்.
ம் ஓகே. ம்
இது வந்து தங்க வளையல் இல்லாதவர்களுக்கு.
ம் தங்கம் இல்லாதவர்
இது வந்து என்ன, தங்க வளையல். தங்க வளையல் இருக்கிறவங்க இதை எடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
இல்லை. ம்
நான் தங்க வளையல் போடணும், என் நகையெல்லாம் நான் மீட்கணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு கைக்கும் என்னன்னா 4 4 வளையல் அதை வாங்கி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்
ஆணுக்கு ஒரு வளையம், பெண்ணுக்கு 8 வளையல், ஒரு கைக்கு 4.
பெண்ணுக்கு 4 4 8. ஓகே,
இது வந்து கன்ஃபார்மாக இந்த விநாயகர் சதுர்த்தியில் வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க வெள்ளிக்கிழமை சம்மந்தப்பட்டு வருது. கிட்டத்தட்ட ஈவினிங்க்கு மேலே தான் சதுர்த்தி வரதால நீங்கள் மார்னிங் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 11 மணிக்குள்ளே இதை எடுத்துடலாம்.
போய் வாங்கிக்கலாம்.
இந்த வெள்ளியோடு என்ன பண்ணணும்னா ஸ்வீட்ஸையும் வாங்கிடணும்.
ம்
விநாயகருக்கு நம்ம நிறைய ஸ்வீட்ஸ் கடையில் வாங்குவோம் இல்லையா, அதுவும் நெய்யும் மறக்காமல் வாங்கணும்.
ஆமாம். ம்
நெய், ஸ்வீட்ஸ், இந்த வளையல், இதை மூன்றை மட்டும் கரெக்டாக வாங்கினோம்.
வளையல்.
அதை நம்ம உடம்புல நெய்யை வந்து சமையலுக்கும், ஸ்வீட்டை வந்து சாப்பிட்றதுக்கும், வெள்ளியை வந்து உடம்புலையும் அப்ளை பண்ணிட்டு நாம் அந்த பூஜைகளை கையாண்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் Super sir. இப்போ நமக்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க சார்.
புரியுதுங்களா? ஆ ஆ விநாயகருக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப உகந்ததுமா.
விநாயகருக்கான விஷயங்கள் என்னென்ன வாங்கலாம்?
அவரை அந்த களிமண் வடிவாக நம்ம வைத்திருக்கிறோம் இல்லையா, அதுவே நம் கேதுவுக்குரிய செயலெல்லாம் அவர் பெற்றுக்கிட்டு நம் ஆசை என்ற ராகுவை கொடுக்கிறது தான் அவருடைய வேலையே.
ஆமாம். ம்
காலசர்ப்ப தோஷத்தினுடைய வடிவம் தான் விநாயகரே. பெருத்த உடல் ராகு, சிரித்த மெல்லிய துதிக்கை வந்து கேது. அப்ப ராகுவும் கேதுவும் யாருக்கிட்ட ஐக்கியம்? விநாயகர்கிட்ட தான் ஐக்கியம்.
விநாயகர் கிட்ட.
அதனாலதான் அந்த சர்ப்ப பிரதிஷ்டை எல்லாம் அந்த அரச மரத்தடியில வைத்திருப்பாங்க. இப்ப விநாயகருக்கு உரிய மங்கள பொருள்ல முதன்மையானது மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூள் ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்கக்கூடிய பழங்கள், அதிலும் குறிப்பாக அன்னாசி பழத்துக்கெல்லாம் பண ஈர்ப்பு விதி ரொம்ப அதிகம். அதனால அது கண்டிப்பாக இருக்கணும்.
ம் ம்
ஸோ பழத்தில் அன்னாசி பழம் முதன்மையானதாக இருக்கணும். கரும்பு, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கார்ன், அது வாங்குறது ரொம்ப நல்லது.
ம் ஆமாம் ஆமாம்.
நாவல் பழம், கட்டாயமாக இருக்க வேண்டிய விஷயம்.
இருக்கணும்.
ஸோ நாவல் பழம், கரும்பு, சோளம், அதற்கு அடுத்தபடியாக அன்னாசி பழம், பேரிக்காய், விளாம்பழம், இது எல்லாமே விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இது எல்லாமே சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறது. இதை வாங்கி வைத்து நைவேத்தியம் படைக்கும் பொழுது அந்த பொருள் எல்லாம் சூக்ஷம வடிவெடுத்து நமக்கு பெருகி கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
நம்பிக்கை.
விநாயகருக்கு எதை மட்டும் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. பொதுவாக விநாயகருக்கு காரமான பதார்த்தங்களை அன்று வைக்க வேண்டாம்.
வைக்கக்கூடாது.
சீடை வைக்கிறீங்க, முறுக்கு வைக்கிறீங்க, தட்டை வைக்கிறீங்கனாவே பிளைனாக வைங்க.
ம்.
அதில் காரம் உள்ளதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வைக்க கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமானதுமா. ஆனால் கண்டிப்பாக விநாயகருக்கு ஒன்று வெண்பட்டு சாத்தணும், இல்லைன்னா சிவப்பு நிறப்பட்டு சாத்தணும்.
ம்.
சிவப்புன்னா பவளச்சிவப்பு, பவளச்சிவப்பு நிறப்பட்டு சாத்தி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமா.
இப்போ பொதுவாகவே விநாயகருக்கு வந்து அருகம்புல் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம் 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 ம்
காமனாக நம்ம வந்து அருகம்புல் வைப்போம். இதை தவிர்த்து வேற என்ன பூக்கள், இலைகளை பயன்படுத்தலாம் அன்றைய தினம்?
பொதுவாமா விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தளவில் பத்திரம் என்ற இலைகளுக்கும் நிறைய முக்கியத்துவம் இருக்கு.
ம்.
21 இலைகள், 21 மலர்கள்னு சொல்லுவாங்க.
21.
ஆனால் இப்போ நம்ம டவுன்லலாம் அது கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் ஒரு சில குறிப்பிட்ட மலர்களை கொண்டு வருவாங்க.
ம்.
அதில் எது எதெல்லாம் நீங்கள் முக்கியமாக வாங்கிக்கணும்னா, இப்போ நம்ம மூலிகை வகைகளில் ஃபர்ஸ்ட் போயிடுவோம்.
ம்.
மூலிகைகளை விநாயகருக்கு உகந்தது முதல்ல வில்வம், அதுக்கப்புறம் அருகம்புல், அதுக்கப்புறம் வெள்ளருக்கன் மாலை, அதற்கு அடுத்தபடியாக வன்னி இலை.
ம். ம். ம்.
இது வந்து மூலிகைகளில் ரொம்ப உகந்தது. பூக்கள்ல எதெல்லாம் நீங்கள் வாங்கணும்னா முதல்ல ஆவாரம் பூ, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா, அதற்கு பிறகு பவள மல்லி, அதுக்கு பிறகு சம்மங்கி, அதுக்கப்புறம் வந்து சாமந்தி பூ, மஞ்சள் சாமந்தி.
ம். ம். மஞ்சள் சாமந்தி
இதை வாங்கினாலே போதும். ஸோ அந்த கலவையும் இந்த கலவையும் நம்ம ஒன்றாக இணைத்தே இறைவனை வந்து நம்ம 108 முறை போற்றிகள் சொல்லி அர்ச்சிப்பதில் எந்த தவறும் இல்லை.
இணைத்து நம்ம அர்ச்சனை பண்ணலாம்.
இந்த காம்பினேட் இருக்கும்போது ரொம்ப நல்லது. குறிப்பு, இப்போ நம்ம அர்ச்சித்த மலர்களையும் பூக்களையும் நம்ம நிழல்ல உலர்த்திடணும்.
ம்.
நிழல்ல நம்ம உலர்த்தி ஏதாவது பவுடர் மாதிரி நம்ம பண்ணி அல்லது ஊதுவத்தி மாதிரி தயாரித்து நம்ம வீட்டோடைய பூஜை அறையில பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப செல்வ ஆகர்ஷணம் அதிகம். இதை எப்படி உலர்த்துறது, எப்படி அதை ஊதுபத்தியாக மாத்துறதெல்லாம் நிறைய யூடியூப்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா போட்டிருக்காங்க.
போட்டிருப்பாங்க.
அதை ஃபாலோ பண்ணினாலே நிச்சயம் நல்ல ரிசல்ட் இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அருகம்புல்லேருந்து, எருக்கன்லேருந்து, வன்னி இலையிலிருந்து எல்லாம் தோல் நோயை நீக்கக்கூடியது. ஆக்சுவலி தோல் நோய் யாருக்கு வரும்னா வயிறு பிரச்சனை இருக்கவங்களுக்கு தான் தோல் நோய் வரும்.
தோல் நோய் வரும். ம்.
ஸோ தோல் நோய் அப்படின்றதே கடனுடைய வெளிப்பாடு தான், வயிறு பிரச்சனையுடைய வெளிப்பாடு தான். அதனால தோல் நோய் இன்னைக்கு இருக்கிற டாக்டர்ஸ்லேயே 2 டாக்டர்ஸ் தான் ஹைலைட்ஸ். ஒன்று ஸ்கின், இன்னொன்று டென்டிஸ்ட்.
இது ரெண்டுமே வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தோடைய வெளிப்பாடு தான்.
பிரச்சனை தான்.
அதை நீக்குபவராகவும் இந்த விநாயகர் இருக்கார். ஸோ விநாயகர் சதுர்த்தியில தோல் நோய் உள்ளவர்களும் பல் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்களும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை, எருக்கன் மாலை சமர்ப்பித்து வேண்ட மிக நல்ல பலன் கிடைக்கும்.
அருமையான தகவல் சார். இது எல்லாமே வெள்ளிக்கிழமை நம்ம வாங்கிக்கணும் இல்லையா?
எல்லாமே வெள்ளிக்கிழமை வாங்கிக்கணும்.
வெள்ளிக்கிழமை பூஜையும் வெள்ளிக்கிழமை மாலை
பூஜையும் வெள்ளிக்கிழமை மாலையில் தான் பண்ணிடணும். எல்லாம் சாட்டர்டே லீவுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் வீட்டோடைய குடும்ப பெண்மணிகள் முதல் தீபாராதனை முதல் சங்கல்பத்தை பெண்மணிகளே தேர்ந்தெடுத்து வாங்கி முடிச்சுடுறது தான் நல்லது.
பண்ணிடணும். நல்லது. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்னு. சிறப்பு சார், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பார்க்க ஆன்மீக பரிகாரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி குருஜியை நேரில் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் நேரில் சந்திக்கலாம். இதே மாதிரி நல்ல அற்புத தகவலோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.